தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள மூன்று மக்களவைத் தொகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது பற்றிய விரிவான தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் பிரகாஷ்.
நாளை தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி தேர்தல் ஆணையம் அனைத்து பணிகளுடன் தயார் நிலையில் உள்ளது. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இரண்டாவது கட்டமாக நாளை தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட தொண்ணூத்தாறு நாடாளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் நடைபெறுகிறது. தமிழகத்தில் பொறுத்தவரை கூடுதலாக பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலும் நாளை நடைபெறுகிறது. இந்த தேர்தலை பொறுத்தற்கான அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை இந்த தென் சென்னை, மத்திய சென்னை மற்றும் வட சென்னை உள்ளிட்ட இந்த மூன்று தொகுதிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்த இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கான அந்த வாக்குப்பதிவானது மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குப்பதிவு மையங்களாக இருக்கிறது. இந்த வாக்குச்சாவடி மையங்களில் பயன்படுத்தக்கூடிய பதினோராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் நாளைய தினம் நடைபெறக்கூடிய அந்த தேர்தலின் போது இவர்கள் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் அனைத்து வாக்காளர்களும் சிறப்பாக தங்களுடைய வாக்குப்பதிவு செய்ய ஈடுபடுவதற்காக அனைத்து பணிகளும் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை பதினான்கு சட்டமன்ற தொகுதி உட்பட்ட அனைத்து ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு இடங்களில் தற்போது இந்த வாக்குப்பதிவு இயந்திரமானது வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து தங்கள் தொகுதி ரீதியாக அனைத்து வாக்குச்சாவடி மையங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அந்த வாக்குப்பதிவு இயந்திரமானது குலுக்கல் முறையில் அவர்கள் எடுத்து செல்லிருக்கிறார்கள். நாளை தினம் அனைத்து பூத் கமிட்டியுடைய முன்னிலையில் இந்த சீலை அகற்றப்பட்டு தேர்தல் நடத்தி அவர்கள் நடத்துவார்கள். நாளை தினம் நடைபெறக்கூடிய அந்த தேர்தலானது தமிழகம் முழுவதும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் பல்வேறு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இந்த தேர்தல் நடைபெறக்கூடியது. சென்னையில் மட்டும் சுமார் பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். மேலும் இந்த தேர்தலின் போது அந்த அந்த வாக்குச்சாவடி மையங்களே சிசிடிவி கேமரா மூலம் அவர்கள் பொருத்தப்பட்டு எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்கிற தொடர்ச்சியாக அவர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். தற்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் எந்த ஒரு அதாவது தேர்தல் ஆணையம் தரப்பில் தற்போது நாளை நடைபெறக்கூடிய அந்த தேர்தலானது சுமூகமாக நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது அவர்கள் ஈடுபடுகிறார்கள். வேந்தர் செய்திகளுக்காக நந்தனதந்த ஒளிப்பதிவாளர் மணியுடன் பிரகாஷ்.
இதனிடையே யாருக்கு வாக்களித்தோம் என வாக்காளர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூடிய விவிபேட் எந்திரத்தின் செயல்பாடுகள் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அலுவலர் சத்யபிரதா சாஹூ செயல்முறை விளக்கம் அளித்தார்.
இந்த பச்சை லைட் பார்த்துட்டு நம்ம இந்த பேலட் யூனிட் ரெடி இருக்கா அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம சப்போஸ் ஏதாவது ஒரு பதினாறுல இருந்து ஏதோ நமக்கு நம்ம கேண்டிடேட்டோட பேர் எங்க இருக்கும், அவங்களோட சின்னம் எங்க இருக்கும், இங்க பேரு இங்க சின்னம் இருக்கும். நமக்கு என்ன இதுல நம்ம ஓட் போடணுமோ எங்க விருப்பம் இருக்குமோ அங்க நம்ம பிரஸ் பண்ணலாம். இந்த ப்ளூ பட்டன் பிரஸ் பண்ணணும். ப்ளூ பட்டன் பிரஸ் பண்ணா இந்த விண்டோ போல நம்ம பார்த்தா எட்டு இருக்கு, சின்னம் இருக்கு, கேண்டிடேட்டோட பேர் இருக்கு. இது மூணு நம்ம பார்க்கணும். இது கட் ஆயிட்டு இப்போ இந்த பாக்ஸ்குள்ள போயிடும்.